சீர்காழி அருகே கள்ள உறவில் ஈடுபட்டதால் திருமணமான வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
வீட்டை கொளுத்துருவா, வீட்டை எழுதி வைங்க, பத்து லட்ச ரூபா பணம் கொடுங்க, இல்லைன்னா அவனை நான் வெட்ட போறேன். இவரை இவங்கள வச்சிருந்தாங்களாம், ராஜாங்கிறவங்க ஒய்ஃபை வச்சிருந்தாராம் எங்க வீட்டுக்கார்.
சரி, நீ இப்போதைக்கு இங்க வராதடா, உன்னை வெட்டணும்னு தேடிட்டு இருக்கான்.
தெரியும் தெரியும்.
ஊரு எங்க பார்த்தா ஆள் வச்சிருக்கான்.
ம் ம்.
என்ன நீ சேஃபா இருக்கீல்ல?
நான் சேஃபா இருக்கேன், பிரச்சனை இல்லை.
ம், என் வாழ்க்கைய முடிச்சு சோலி முடிச்சாச்சு. என்ன நீ வந்துடாத, நீனும் ஊருக்குள்ள இப்போதைக்கு வராத. உன்னை வெட்டணும்னு அங்கங்க ஆள் போட்டு வச்சிருக்கான் அவன்.
ம்.
இங்கேயும் வந்து வந்து பாத்துட்டு போயிட்டு இருக்கான்.
சீர்காழி அருகே மேலக்குத்தவக்கரையை சேர்ந்தவர் லக்ஷ்மணன். இவருக்கும் அஞ்சலி என்பவருக்கும் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு காதல் திருமணம் நடைபெற்று இரண்டு மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் கொள்ளிடம் பகுதியை சேர்ந்த உறவினரான ராஜா என்ற ராமச்சந்திரனுடன் லக்ஷ்மணன் பழகி வந்துள்ளார். ராஜாவுக்கு சசிகலா மற்றும் சத்யா என்ற இரண்டு மனைவிகள் உள்ளனர். தனது தந்தை வீட்டின் அருகே ராஜா வசித்து வந்ததால் லக்ஷ்மணனுக்கு ராஜாவின் மனைவிகளுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ராஜாவின் மனைவிகளிடம் லக்ஷ்மணனுக்கு ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் கள்ள உறவாக மாறியுள்ளது. இதை அறிந்த ராஜா லக்ஷ்மணனிடம் தனது மனைவியுடன் ஏற்பட்ட கள்ள உறவை மறைப்பதற்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். பணம் தராவிட்டால் கொன்று விடுவதாகவும் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மிரட்டி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ராஜாவின் மிரட்டலுக்கு லக்ஷ்மணன் பயந்து சென்னை ஆவடி பகுதியில் தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். தலைமறைவான லக்ஷ்மணனை ராஜா மற்றும் அவரது தந்தை சம்பந்தம், நண்பர் ராகுல் உள்ளிட்டோர் பல மாதங்களாக தேடி வந்துள்ளனர். இதனிடையே மேற்கண்ட நபர்கள் லக்ஷ்மணன் மனைவி அஞ்சலியை சந்தித்து அவரது கணவர் இருக்கும் இடத்தை கேட்டு மிரட்டியுள்ளனர். இதனிடையே ராஜாவின் இரண்டாவது மனைவி சத்யா லக்ஷ்மணனுக்கு தொடர்பு கொண்டு ராஜா அவரது நண்பர்கள் லக்ஷ்மணனை கொலை செய்வதற்கு கூலியாட்களை ஏற்பாடு செய்துள்ளதாக பேசிய ஆடியோ அனுப்பப்பட்டுள்ளது.
ஹலோ.
ஹலோ குட்டி.
யாரு?
ஹலோ
யாரு?
குட்டி.
யாரு? யார் யாரு? ஹலோ.
ஹலோ
ஹலோ.
லக்ஷ்மண் லக்ஷ்மணன் தானே?
ஆமா.
டேய் குட்டி,
ஏன்?
குட்டி யார் பேசுறது தெரியுதா?
யாரு? ஹலோ.
ஹலோ ஹலோ, நான் சத்யா பேசுறேன்.
ம், ஏன் சொல்லு.
எங்கடா இருக்க?
ஏன்? என்ன?
இல்ல நீ எங்க இருக்க? சேஃபா இருக்கியா?
நான் சேஃபா தான் இருக்கேன்.
சரி, நீ இப்போதைக்கு இங்க வராதடா, உன்னை வெட்டணும்னு தேடிட்டு இருக்கான்.
தெரியும் தெரியும்.
ஊரு எங்க பார்த்தா ஆள் வச்சிருக்கான்.
ம் ம்.
என்ன நீ சேஃபா இருக்கீல்ல?
நான் சேஃபா இருக்கேன், பிரச்சனை இல்லை.
ம் என் வாழ்க்கைய முடிச்சு சோலி முடிச்சாச்சு. என்ன எனக்கு நீ அவ பேசின ரெக்கார்டு வச்சிருக்கியாடா?
யார் பேசுறது எல்லாமே இருக்கே.
எனக்கு ஒன்னியோன்னு செய்றியா எனக்காக?
சொல்லு.
என்ன என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னும் போது எனக்காக இதை ஒன்னியோன்னு மட்டும் எனக்காக செய்யடா நீனு.
ம். சரி.
அவ பேசினால என்னை வந்து இது பண்ண சொல்லி பேசினான்னு என்கிட்ட ஒரு நாள் போட்டு காமிச்ச தெரியுமா?
ஆமா.
அந்த ரெக்கார்டை அவர் நம்பருக்கு நீ அனுப்பி விடுறியா?
யார் நம்பருக்கு?
அவரு உங்க அண்ணன் நம்பருக்கு.
சரி, அனுப்பிச்சு விடுறேன். இப்ப நீ எங்க இருக்க?
ம் நான் அம்மா வீட்டுல இருக்கேன். நீ இந்த பக்கம்னா வந்துடாத தயவு செய்து, புரியுதா?
இல்ல, நீ வரல.
ம் நீ வந்துடாத, நீனும் ஊருக்குள்ள இப்போதைக்கு வராத. உன்னை வெட்டணும்னு அங்கங்க ஆள் போட்டு வச்சிருக்கான் அவன்.
ம்.
இங்கேயும் வந்து வந்து பாத்துட்டு போயிட்டு இருக்கான்.
ஆ ஆ ஆ
புரியுதா? என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, சோலி முடிஞ்சிருச்சு.
ஆ.
என்ன இதுக்கு மேல என் புள்ளைய வச்சு நான் என்னை பாத்துப்பேன், அது பிரச்சனை கிடையாது. என்ன?
சரி.
இது தொடர்பாக மனைவி அஞ்சலி கொள்ளிடம் காவல் நிலையத்தில் கடந்த ஜூலை மாதம் புகார் மனு அளித்துள்ளார். புகார் மனுவின் அடிப்படையில் இரண்டு தரப்பையும் காவல்துறையினர் அழைத்து விசாரணை மேற்கொண்டு சமரசம் செய்து அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் பணம் கேட்டு லக்ஷ்மணனுக்கு ராஜா, சம்பந்தம், ராகுல், அமுதா, முத்துலட்சுமி உள்ளிட்டோர் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இது தொடர்பாக மேற்கண்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியும், தனது கணவர் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர், காவல் ஆணையர் உள்ளிட்டோருக்கு லக்ஷ்மணன் மனைவி அஞ்சலி நேற்று கடிதம் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் இன்று காலை கொள்ளிடம் அருகே தெற்கு ராஜன் வாய்க்காலில் வெட்டுக்காயங்களுடன் லக்ஷ்மணன் உயிரிழந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதனை அறிந்த காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக லக்ஷ்மணன் மனைவி அஞ்சலி தெரிவிக்கையில், ராஜா என்கிற ராமச்சந்திரன் மனைவிகளுடன் தனது கணவர் கள்ள உறவில் ஈடுபட்டதை மறைப்பதற்கு தன்னிடம் ரூபாய் பத்து லட்சம் கேட்டு மிரட்டியதாகவும், இதனால் தனது கணவர் சென்னை ஆவடியில் தலைமறைவாக வாழ்ந்து வந்ததாகவும், இந்நிலையில் நேற்று இரவு தனது கணவருடன் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்த போது ராஜா மற்றும் அவரது தந்தை சம்பந்தம், ராகுல் உள்ளிட்டோர் அவரை கடத்தி சென்றதாகவும், உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததாகவும், காலை தனது கணவர் இறந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
வீட்டை கொளுத்துருவேன், வீட்டை எழுதி வைங்க, பத்து லட்ச ரூபா பணம் கொடுங்க, இல்லைன்னா அவனை நான் வெட்ட போறேன். இவரை இவங்கள வச்சிருந்தாங்களாம், ராஜாங்கிறவங்க ஒய்ஃபை வச்சிருந்தாராம் எங்க வீட்டுக்கார். எனக்கு நடந்ததே தெரியாம நீ வெட்டுவேன் இந்த மாதிரி வச்சிருக்காங்கன்னா எனக்கு என்னமாம்மா தெரியும், நான் எதுக்கும் தெளிவா கேட்டுட்டு சொல்றேன்ட்டு வந்துட்டேன். பயந்துட்டு வந்துட்டேன். ஏதாவது பிள்ளைங்களே தூக்கிட்டு போய் ஏதாவது செஞ்சிடும். அதையும் சொன்னாங்க, புள்ளைய தூக்கிட்டு போய் கொன்னுடுவான், உன்னை கொன்னுடுவான் புருஷன் வரல. நான் எங்க அக்கா வீட்லயே இருந்தேன். இடையில கொஞ்ச நாளா எங்க வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சு, நான் மெட்ராஸ்ல இருக்கேன் சொல்லி வேலை பார்க்குறேன், உன்னையும் வந்து அழைச்சிட்டு போறோம் வரியா? சரிங்க, இங்க என்னதாங்க நடக்குதுன்னு விட்டுடு, அவங்க வந்து கட்சியில இருக்காங்க, ஒன்றும் கேட்க முடியாது. என்ன இந்த இரட்டை இலை கட்சின்னு இருக்குல்ல, அதுல இருக்காங்க. என்னை வெட்டிடுவாங்க, உன்னையும் வெட்டிடுவாங்க, நீ வச்சுக்காத அஞ்சலி, வா நம்ம வெளியூர் போயிடும் அப்படின்னதுக்கு அதுக்காட்டி இவங்க ஆள் விட்டு, ராஜாங்கிறவங்க ஆள் விட்டு எல்லாரையும் அனுப்புனாங்க என்கிட்ட பேசணும்னு. நான் போகல, பயந்துக்கிட்டு பிள்ளைகளே எதாவது பண்ணிடுவாங்க, நம்மளையும் பண்ணிடுவாங்க, கட்சியில் இருக்காங்க. அப்படி வந்து ஒரு டைம் வந்து சீனிவாசா ஸ்கூலுக்கிட்ட பார்த்தப்ப நீங்கள் என்னை வந்து கூப்பிட்றீங்கல்ல மாமா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னதுக்கு, நீ என்ன முடிவு எடுத்துற, நீங்கள் சொல்லு மாமா என்ன செய்யணுன்னதுக்கு, நீ வந்து வீட்டுக்கிட்ட எழுதி இல்லை பணம் கொடு, உன் புருஷனை விட்டுறேன், இல்லைன்னா வந்து கொன்னுடுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தர முடியாது மாமா.
யாருக்கு அவர் மனைவியை வச்சுக்கிறது உங்கள்ட்ட பணம் மிரட்டி கேட்குறாரு.
ஆ கேட்டாங்க. அதெல்லாம் காதுல வாங்கிட்டு நான் கேட்குறேன், என்னங்க இவ்வளோ? ஆமா என்னை ரொம்ப வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க, காசு கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, என்னால் ஒன்றும் செய்ய முடியல. அவன் அப்போ என்னங்க இப்படி ஆக்கிட்ட, காசு நகைலாம் எங்கெங்க எல்லாம் அவங்கள்ட்ட தான் செஞ்சுட்டேன் சரி, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அஞ்சலி, ஏதாவது பண்ணி என்னை காவுந்து பண்ண அஞ்சலி அப்படின்னு சொன்னான். சரி நான் பேசுகிறாங்கன்னு அவங்கள்ட்டையும் போய் பேசி தான் பார்த்தாங்க. பார்த்ததுங்க நேற்று நைட்டு போல் ஃபோன் பேசினேன். பாப்பா காட்டி எனக்கு ஒரு வாரமாக ஜுரங்க, பாப்பாவுக்கு மருந்து போட்டுருங்க, ஏங்கன்னா காட்டான் பார்க்குறேன் சரிங்கன்னு சொல்லக்குள்ளேயே ஒரு அவர் ராஜா ராகுல் அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு பேர் போல் வர தெரியுது. நான் எப்போதும் வீடியோ கால்லாம் பேசுவேன். அது ஏங்க அந்த மாதிரி என்னங்க இது, இது என்னங்க நடக்குங்கிறதுக்கு அப்படியே கையை கட்டி செல்லை அப்படியே பிடிங்கி போட்டு இட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. போனது இல்லாமல் நான் திருப்பி அவங்களுக்கு அடிக்கிறேன். அவங்க ராஜாங்கிறவங்க ராகுலுங்க எங்கெங்க இருக்கீங்க என்னங்க நான் அடிக்கிறதுக்கு இன்னும் முடியல, கண்டுபிடிக்கல, முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் ஒன்று போடுறாரு.
மேலும் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய ராஜா என்கிற ராமச்சந்திரன் மற்றும் அவரது தந்தை சம்பந்தம், தாய் அமுதா, நண்பர் ராகுல், உறவினர் முத்துலட்சுமி உள்ளிட்டோரை இரண்டு தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர்.